புத்தாடை, புதிய வாகனம், அசையா சொத்துகள் ஆகியவற்றை வாங்கிச் சேர்ப்பதும் புதிய வியாபாரத்தில் அடியெடுத்து வைப்பதுமே புத்தாண்டின் புதிய சிந்தனை என்று பலரும் நினைத்து வருகின்றனர். அது தவறில்லை என்றாலும் இதுவரையில் அடைய முடியாத அல்லது தொட முடியாத உயரத்தை எட்டுவதும் தீய பழக்க வழக்கங்களையும் குணங்களையும் விட்டுவிட நினைப்பதுமே உண்மையான புதிய சிந்தனை என்று தன்முனைப்பு பேச்சாளர் எஸ். சத்யசீலன் தெரிவித்தார்.
புதிய சிந்தனை அப்படிங்கிறது என்னையும் அது வளர்க்கணும், என்னை சார்ந்தவர்களையும் அது வளர்க்கணும். அப்ப எந்த சிந்தனை இதையெல்லாம் உருவாக்கி கொடுக்குதோ அதுதான் புது சிந்தனையா இருக்க முடியும் அப்படிங்கிறத நான் நம்புறேன். எந்த காரியத்தை நாம் செய்தா நாம மனதளவில் சந்தோஷம் அடைவோம். மனதை வருத்திக்கிட்டு என்னை சுற்றி இருக்கிறவங்களை கஷ்டப்படுத்திக்கிட்டு நான் ஒரு விஷயத்தை அடையணும் அப்படிங்கிறது புதிய சிந்தனை இருக்க முடியாது. அது என்னையும் ஆனந்தப்படுத்தணும், என்னோடு இருப்பவர்களுக்கும் ஒரு சுகவாசம் கொடுக்கணும். அப்படி இருக்கிற ஒரு விஷயம்தான் புதிய சிந்தனையா இருக்க முடியும்.
மொத்தத்தில் சிந்தனை புரட்சியே புதிய சிந்தனைக்கான உத்வேகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் என்றும் அவர் தெளிவுபடுத்தினார். புத்தாண்டை தொடங்கும் வேளையில் எதிர்காலத்தை முன்னிறுத்தி பல்வேறு புதிய திட்டங்கள் தீட்டப்பட்டிருந்தாலும் கடந்த ஆண்டு நினைவுகளையும் அது நமக்கு கற்றுத்தந்த பாடத்தையும் தவறாமல் மீள்பார்வை செய்ய வேண்டும் என்று எஸ். சத்யசீலன் கேட்டுக்கொண்டார்.
கடந்து வந்த பாதையை ஒருபோதும் மறக்கவே கூடாது. காரணம், அது நல்ல படிப்பினையா இருந்திருக்கும். தோல்வியாக இருந்தா கூட அது ஒரு படிப்பினை கொடுக்கும், வெற்றியாக இருந்தா கூட இன்னொரு ஆனந்தத்தை கொடுத்து இன்னொரு படிக்கு நம்மளை உந்துதல் பண்ணுமே தவிர எந்த அனுபவமும் கடந்த காலத்தில் அது நமக்கு வீணாக இருக்காது. அப்போ ஒவ்வொரு கடந்து வந்த பாதையும் நாம் திரும்பி பார்த்தல் அவசியம். செய்த தவறாக இருந்தால் அதை சரிப்படுத்திக் கொள்வோம். சரியான விஷயங்களை தொட்டு இருந்தால் அதை இன்னும் கொஞ்சம் மெருகூட்டுறதுக்கும் கடந்த கால வாழ்க்கை நிச்சயமா நமக்கு தேவை.
மேலும் எந்த செயலாக இருந்தாலும் நாளைக்கு செய்யலாம் என்று தள்ளி போடாமல் அதை அன்றைய தினத்திலேயே செய்து முடிக்கும் பழக்கத்தை மலேசியர்கள் தொடர்ந்து பின்பற்ற வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தி கூறினார்.
எவர் ஒருவர் தன்னுடைய செயலை, காரியத்தை இன்று தொடங்கி முடிக்க முடியாமல் நாளை கொண்டு போகிறாங்களோ அதுக்கு பேர் பிரசன்ட் கண்டினியூவஸ். இன்று செய்ய வேண்டியதை இன்று செய்யாமல் நாளை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்றவங்களுக்கு நாளை நிஜம் அல்ல. அதாவது எந்த நம்பிக்கையில் நாளையை பற்றி பேச முடியும்? ஆக இந்த நாளை யாருக்கு சொந்தம் அப்படின்றா இன்று செய்ய வேண்டிய காரியத்தை தொடங்கியவர்களுக்கு தான் நாளை அவர்களுக்கு சொந்தமாகிறது.
மேலும் நமது வாயிலிருந்து உச்சரிக்கப்படும் ஒவ்வொரு சொல்லும் மற்றவரின் முன்னேற்றத்திற்கான தளமாக இருக்க வேண்டும். எனவே ஆண்டு தொடக்கத்தில் புதிய சிந்தனைகள், புதிய தீர்மானங்கள் என்று பட்டியலிட்டால் மட்டும் போதாது. மாறாக ஆண்டு இறுதி வரை அத்தீர்மானங்களை கண்ணியத்தோடும் மன உறுதியோடும் காத்து பின்பற்ற வேண்டும் என்று பெர்னாமாவில் பார்வை நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேசுகையில் சத்யசீலன் தெரிவித்தார்.
நான் முன்னாடி வைக்கிற போது பலருக்கு இது முரண்பாடாகவும் இருக்கலாம். ஆனால் கொஞ்சம் மனதை திறந்து வைங்க, கொஞ்சம் காதுகளை விசாலமாக வைங்க.